ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு காதல் கதைகள் பிடிக்கும்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இனிமேல் அந்த மாதிரி கதைகள் தான் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஹோ ஷிட், என்ன வேலை பண்ணியிருக்க? ஒரு கப்பை கூட ஒழுங்காக வாங்க மாட்டியா? என் காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை இப்படி நாசம் பண்ணிட்டியே உன்ன என்று கையிலை அடிக்க கை ஓங்க அந்த கையை ஒரு இரும்பக்கரம் படார் என்று தடுத்து பிடித்தது. யார் என்று ஸ்ரேயா பார்க்க அங்கு வீராதான் நின்று கொண்டிருந்தான். வீராவோ ஸ்ரேயாவின் கையை பிடித்து படார் என்று கீழே விட்டான். நடந்ததை அனைத்தும் வீரா வாசலில் இருந்து பார்த்து கொண்டுதான் இருந்தான். ஸ்ரேயா வேண்டுமென்றே காஃபி கப்பை கீழே போட்டாள் என்று வீராவிற்கு நன்கு தெரியும். சுற்றி அனைவரும் இருக்க, ஸ்ரேயா நீ போய் முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்து என்று ஸ்ரேயாவை அனுப்பி வைத்தான். ஸ்ரேயாவோ கோபமாக மேலே சென்றாள். கயலிடம் வீரா சென்று, பயப்படாத, நான் இருக்கேன் என்று கூறினான். கயலுக்கோ வீராவை கண்டவுடன் தான் நிம்மதியே வந்தது. கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு சமையற்கட்டுக்கு சென்றாள். ரேவதி, கையில சமாதானப்படுத்து என்ற வீரா, வாங்க அத்தை, வாங்க மாமா, எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா என்று பேச, நாங்கள் நல்லா இருக்கோம் மாப்பிள்ள, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, என்ன இப்படி இழைச்சி போயிட்டீங்க என்று மீண்டும் ஐஸ் வைக்க ஆரம்பித்தனர் ஸ்ரேயாவின் அம்மா வேணி. ஸ்ரேயா கயல்விழியிடம் நடந்து கொண்டது ராணி அம்மாவிற்கு பிடிக்கவில்லை. ஆனால் சிறு பிள்ளை சரியாகி விடுவாள் என்று நினைத்தார். சரிங்க அத்தை, மாமா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, இதோ நான் வந்துடுறேன் என்று கூறிவிட்டு, கையில் ஒரு காஃபி போட்டு ரூமுக்கு கொண்டு வா என்று விட்டு போனான். மேலே உள்ள ரூமில் ஸ்ரேயா டவலுடன் வீராவின் அறையில் கண்ணாடி முன்பு நின்று வீராவை எப்படி மடக்குவது, அவனை தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று யோசித்தவாறு இருந்தாள். வீராவோ ஸ்ரேயா தன் ரூமில் இருப்பது தெரியாமல் சட்டென்று கதவை திறந்தவன் ஸ்ரேயா நிற்பதை பார்த்து, அச்சோ சாரி ஸ்ரேயா, நீ இருக்கிறது எனக்கு தெரியாது என்று கதவை சாத்த போக ஸ்ரேயா பட்டென்று வீராவின் கைகளை பிடித்து உள்ளே இழுக்க வீரா தடுமாறி ஸ்ரேயா மேலே விழப்போக ஸ்ரேயா வீராவை விடாமல் கட்டி கொண்டாள். அந்த நேரம் பார்த்து கயல்விழி காஃபியை கொண்டு வந்து வீராவின் ரூம் கதவை திறக்க அங்கு ஸ்ரேயாவும் வீராவும் இருந்த நிலையை கண்டு இதயம் வெடித்தது போல உணர்ந்தாள். தான் வீராவை காதலிக்கவில்லை என்று கூறினாலும் கயல்விழிக்கும் வீராவை பிடித்துதான் இருந்தது. ஆனால் அது இந்த வீட்டிற்கும் ராணி அம்மாவிற்கும் தான் செய்யும் துரோகம் என்ற அந்த எண்ணத்தை மனதிலிருந்து தூக்கி எறிந்தாள். கயல் வந்ததை வீரா பார்க்கவில்லை. ஆனால் ஸ்ரேயா பார்த்துவிட்டாள். தன் கண்ணாலே இங்கிருந்து போ என்று சைகையால் மிரட்டினாள். கயலும் மனம் உடைந்து போய் ரூமிற்கு சென்று விட்டாள். வீராவோ, என்னை விடு ஸ்ரேயா என்று ஸ்ரேயாவை விட்டு விலகினான். தன் ஆள்காட்டி விரலை காட்டி, முதல்ல பொம்பளை பிள்ளைய நடந்துக்க, இதுதான் நீ அமெரிக்காவில் போய் கற்றுக்கிட்டு வந்தியா? போய் முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உன்னோட ரூமுக்கு போ என்று வீரா அந்த அறையை விட்டு வெளியே வந்து வேறொரு அறைக்கு சென்றான். ஸ்ரேயாவோ, ச்சே, இந்த வீரா இன்னும் மாறவே இல்லை. நானே தானா அவன்கிட்ட போனாலும் நம்மளை இப்படி திட்டி அவாய்ட் பண்ணுறானே. இருந்தாலும் யாருக்கும் அடங்காத இந்த வீரந்தான் எனக்கு வேணும் என்று வில்லத்தனமாக சிரித்தாள். கயல்விழியோ தன்னுடைய ரூமில் உள்ள மெத்தையில் விழுந்து அழுது கொண்டிருந்தாள். ரேவதி ஓடி வந்து, என்னடி ஆச்சு, எதுக்கு அழுகிற? வீரா அண்ணனுக்கு காஃபி தானே கொடுக்க போனேன், என்னாச்சு என்று விசாரிக்க கயல் நடந்ததை கூறினாள். இல்லை கயலு, இதில் வேற என்னமோ இருக்கு. கண்டிப்பாக வீராண்ணா அப்படிப்பட்டவர் இல்லை. ஆனால் அந்த ஸ்ரேயா தான் ஏதோ பிளான் பண்ணி இங்கே வந்திருக்கா என்று ரேவதி கயலிடம் கூறிக்கொண்டிருக்க கயல் கைபேசி ஒலித்தது. ரேவதி அதை எடுத்து பார்த்தாள். அதில் சின்னையா என்று போட்டிருக்க, ஏ வீரண்ணா தாண்டி கூப்பிடுறாரு, இந்தா பேசு என்று கொடுக்க கயல் வாங்கவில்லை. அதை ரேவதியே எடுத்து கயல் இங்கே அழுது கொண்டிருப்பதையும் அவள் சொன்னதையும் வீராவிடம் கூறினாள். சரிம்மா ரேவதி, இரு நான் வரேன் என்று வீரா சொல்ல, சரிண்ணா என்று ரேவதி சமையலறைக்கு சென்று விட்டாள். வீரா கயல் இருந்த அறைக்கு செல்வதை ஸ்ரேயாவின் அம்மா வேணி பார்த்துவிட்டார். என்ன வீரா இந்த வேலைக்காரி ரூம்குள்ளே போறான் என்று கயலின் ரூமிற்கு வெளியே நின்று வீராவும் கயலும் என்ன பேசிக் கொள்கின்றனர் என்று ஒட்டு கேட்கிறார். வீரா உள்ளே வந்ததும், மேடம் மேடம் இப்போ எதுக்கு அழுகுறீங்க என்று தன் கைகளை கட்டிக்கொண்டு செவற்றில் சாய்ந்தவாறு கயலை கூப்பிட, என்ன நம்ம ரூம்குள்ள சின்னையா வாய்ஸ் கேக்குது என்று மெத்தையில் படுத்திருந்தவள் எழுந்து அமர்ந்து பார்த்தாள். வீரா நிற்பதைக் கண்டு திடுக்கிட்டது அவளுக்கு. தன் கண்களை துடைத்து கொண்டு, சொல்லுங்க சின்னையா, நீங்க எங்க இங்க? உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நானே கொண்டு வந்திருப்பேனே ஐயா என்று திக்கி திக்கி வீராவின் கண்களை பாராமல் கூறிவிட்டு, யாராவது பார்த்தா என்னவாகும் என்று கதவை திறக்க போனாள். வீராவோ, எங்கடி போற என்று நின்று கொண்டிருந்த வீரா கயலின் முந்தானியை பிடித்து இழுக்க கயல் கட்டியிருந்த புடவை தோள்பட்டையின் பின் குத்தியிருந்த இடத்திலிருந்து பின் காணாமல் போனது. இப்பொழுது கயலின் முந்தானை வீராவின் கைகளில் இருக்க கயலோ தன் இரு கைகளையும் தன் மேலே வைத்து மறைத்து கொண்டாள். இங்க வா என்று தன் கை வளைவுக்குள் கொண்டு வந்தவன், நீங்க தான் என்னை காதலிக்கலையே ஜான்சி ராணி, அப்புறம் ஏன் ஸ்ரேயா பண்ணுறதை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்க?
என்று கயலின் தாடியை நிமிர்த்தி கேட்க, யாரு சின்னையா ஃபீல் பண்ணா? நான் எதுவும் ஃபீல் பண்ணலை. நீங்கள் எப்படி வேணால் இருக்கலாம் சின்னையா. ஸ்ரேயா அம்மாவும் உங்ககிட்ட எப்படி வேணால் இருக்கலாம். அதெல்லாம் நினச்சி நான் ஏன் ஃபீல் பண்ணணும் என்று குனிந்து கொண்டே கயல் கூற, அதை கண்ட வீரா, உனக்கு தைரியம் இருந்தா, என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட காதல் இல்லைன்னா என் கண்ணை பார்த்து சொல்லுடி, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன் என்று வீரா தன்னிடம் தன்னவளை நெருக்கி கூற, வீராவின் பிடியில் கயல்விழி புலியிடம் சிக்கிய மான் போல் வழியில் தவித்தாள். விடுங்க விடுங்க சின்னையா, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க என்று சொல்ல, நீ மழுப்பாத கையில, நான் கேட்டதுக்கு முதல்ல பதில சொல்லு என்று இன்னும் இன்னும் தன்னிடம் நெருக்கினான். நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் என் பதில் இதுதான் சின்னையா. நான் உங்களை காதலிக்கல, நீங்களும் என்னை காதலிக்க கூடாது என்று தன் காதலை மறைத்து விரக்தியாக கூறினாள். அதை கேட்ட வீரா தன்னவளை மெத்தையில் சரித்து தன் மொத்த காதலையும் தன் முதல் முத்தத்தில் காண்பித்தான் தன்னவளிடம். அதில் மூச்சு காற்றுக்கு ஏங்கிதான் போனாள் கயல்விழி. நீண்ட நேரம் நடந்த முத்த யுத்தத்தில் வீரா தன் மொத்த காதலையும் காண்பித்து விட்டான். கயல்விழி எவ்வளவு தடுத்தும் வீராவை தன்னிடம் இருந்து அவளால் பிரிக்க முடியவில்லை. வெளியே நின்று ஒட்டு கேட்டு கொண்டிருந்த வேணியோ, என்ன சத்தத்தையே காணோம் என்று கதவை தட்டினாள். அந்த சத்தத்தில் வீராவை தன் முழு பலத்தை கொண்டு தள்ளிவிட்டு தன் முந்தானையை சரி செய்து கொண்டும் வெளியே போக பார்க்க, மீண்டும் தன்னிடம் கையில இழுத்தவன், நான் உன்கிட்ட நடந்துக்கிறது தப்புனா, இந்த புனிதமான காதல் தப்புனா, அந்த தப்பை நான் என் வாழ்நாள் முழுசும் பண்ணுவேன் என்று தன் அவளின் நெற்றியில் முத்தமிட்டு கன்னத்தை செல்லமாக தட்டிவிட்டு வெளியே சென்று கதவை திறந்தான். வீராவின் சத்தம் கேட்டு வேணி ஒளிந்து கொண்டாள். நம் கயலின் நிலைமைதான் மோசமாக இருந்தது. தன் உதட்டில் வழிந்த இரத்தத்தினை கண்ணாடியில் பார்த்து துடைத்து கொண்டு, இவர் எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாரே, நான் என்னதான் பண்ணுவேன்? இல்லை, இது சரியாக வராது. இன்னும் ஒரு மாதம்தான் காலேஜோட ஸ்டடீஸ் எல்லாமே முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே நாம் இந்த வீட்டை விட்டு போயிடணும். அது வரைக்கும் சின்னையவ நம்மளை நெருங்க விடக்கூடாது, அது அவருக்கும் நல்லதில்லை என்று ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு தன் வேலையில் முற்பட்டாள். இதையெல்லாம் கவனித்த வேணி, ச்சே, இது சரியில்லையே, ஏன் இந்த வீரா இப்படி வேலைக்காரி பின்னாடி சுத்துறான்? என்ன பண்ணி மயக்கினாலோ? முதல்ல இந்த விஷயத்த ஸ்ரேயா கிட்ட சொல்லணும், உஷாரா இருக்க சொல்லணும். இல்லைனா இந்த வேலைக்காரி வீராவை மயக்கி கல்யாணம் பண்ணிக்குவா போலையே என்று சிந்தித்து கயலை கொடுமைப்படுத்த ஆயத்தமானாள் வேணி. நடந்த விஷயத்தை ஸ்ரேயாவிடம் கூற, என்னம்மா சொல்கிற? ஒரு வேலைக்காரி என்னோட வீராவை வளைச்சு போட பாப்பாளா? இவளை சும்மா விடக்கூடாது என்று சமையலறைக்கு விறுவிறு என்று ஸ்ரேயாவும் வேணியும் சென்றனர். ஹே வேலைக்கார நாயே என்று கயலின் பின்னந்தலை முடியை பிடித்து, ஏண்டி உனக்கு என் வீரா தான் வேணுமா? உனக்கு அப்படி கேட்டுச்சுன்னா போய் உன்னை மாதிரி ஒரு பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் வீராவையே மயக்க பாப்ப என்று கயலின் பின்னந்தலை முடியை பிடித்து பேச, கயலோ என்னம்மா சொல்கிறீங்க? நான் எதுவும் பண்ணலம்மா, என்னை விட்டுருங்கம்மா, வலிக்குதுமா, ஸ்ரேயம்மா ப்ளீஸ்மா என்று கெஞ்சினாள். அட அட, என்ன ஒரு நடிப்பு! நீ ஒரு நல்ல அம்மா அப்பாவுக்கு பிறந்திருந்தினா நீ இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டியேடி. நல்லா பெரிய வசதியான பையன் கிடைச்ச உடனே மயக்கி கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறியா என்று வாயில் வந்ததை சொல்லி வேணியும் கயலை தப்பாக பேச, கயலுக்கு தன் பெற்றோரை பற்றி பேசவும் கண்கள் சிவக்கும் அளவு கோபம் வந்தது. சும்மா நிறுத்துங்கம்மா, என் அம்மா அப்பாவை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனால் என்னை பெத்தவங்களை பற்றி ஒரு ஒரு வார்த்தை பேசக்கூடாது என்று எச்சரிக்கை விடுத்தாள். இதோ பாருங்க, ராணி அம்மாக்காக மட்டும்தான் நான் இங்கே இருக்கேன், வேற எதுக்காகவும் நான் இங்கே இல்லை. அப்புறம் என்ன சொன்னீங்க? பணக்கார பையனா மயக்க பார்க்குறனா? இதை சின்னையாக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. இந்த வார்த்தை நீங்கள் சொன்னீங்கன்னு சின்னையாவுக்கு தெரிஞ்சதுன்னு வைங்க, அப்புறம் நான் பொறுப்பில்லை, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இந்த சொத்து சுகம் வேணும்னு நான் என்றைக்கும் நினச்சதில்ல, இனிமே நினைக்கவும் போகிறதில்ல. எனக்கு படிப்பு இருக்குது, நான் என் சொந்த கல்ல நின்று வாழ்கிறதுக்கு என் உடம்புல தெம்பும் இருக்குது. உங்களை மாதிரி இன்னொருத்தரோட சொத்துக்கு ஆசைப்பட மாட்டேன். என்னை பெற்றவங்களும் எனக்கு அப்படி சொல்லியும் கொடுக்கல. இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா நான் ராணி அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்கும் என்று கோபத்துடன் கண்கள் சிவக்க கூறினாள் கயல்விழி. வேணி ஸ்ரேயாவிடம், வா ஸ்ரேயா, இவளை நான் அப்புறமா பார்த்துக்கிறேன், இவளை வேற விதமாக தான் டீல் பண்ணணும் என்று கூறிவிட்டு இருவரும் சென்றனர். நடந்ததை ரேவதியும் வெளியே நின்று கொண்டு பார்த்து கொண்டுதான் இருந்தாள். ஓடி வந்து கையிலை கட்டி கொண்டு, சூப்பர் கையில, இவங்களுக்கெல்லாம் இப்படி தான் சொல்லணும், இந்த திட்டு இவங்களுக்கு தேவைதான், இவங்க ரெண்டு பேரும் சரியில்லை, கையில் ரொம்ப ஆடுறாங்க, இந்த பணத்திமிரு பிடிச்ச பிசாசுங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் காய்ஸ். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் எனக்கு பெரிய சப்போர்ட் காய்ஸ். Thanks for வாட்சிங். பாய். ஒன்று மறந்துட்டேன், இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும்.